வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு வந்தாங்கன்னா நம்ம சேனல் வர வீடியோ அனைத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் மற்றும் ottanchathiram மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் தேவைப்பட்டால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவு பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அடுத்து முருங்கைக்காய்ங்க, கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், செடி செடி முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபதுக்கும், மரத்துக்காய் பத்து ரூபாய்க்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா முருங்காய் அந்த புள்ளி கருப்பு இதெல்லாம் இல்லாமல் காய் தெளிவாக இருந்தால் இந்த ரேட்டு கண்டிப்பாக போகுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை உயர்வுனே சொல்லாங்க. இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஏழ்நூறுவாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக நானூறுரூவாய்க்கு விற்பனை ஆகியிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாயிலிருந்து எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகலன்னு சொல்லாங்க குறைந்தபட்ச விலையாக. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறுவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பூண்டு பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு கிலோ நூற்றி நாற்பது டு நூற்றி அறுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டுகள் எண்பது ரூபாயிலேருந்து தொண்ணூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையை இன்றைக்கி நூற்றி முப்பது ரூபா தானுங்க. நூற்றி முப்பது ரூபாய்னா காஞ்சனா, சாகோ, பந்தல் தக்காளி நூற்றி முப்பது ரூபாய்ங்க. மற்ற மதன் தக்காளி எல்லாமே இன்றைக்கி நூறு நூற்றி பத்துங்க. தக்காளி விலை இன்றைக்கி வரத்து அதிகம். திருப்பூர் மார்க்கெட்டில் விலை வந்து தக்காளி ரொம்ப ரொம்ப இன்றைக்கி குறைவுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நல்லா ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. நல்ல தழை, நல்ல காய் தழை வந்து அடிப்பழுப்பு இல்லாமல் இருந்தால் ஃபஸ்ட் குவாலிட்டி தலையாக இருந்தால் பதினஞ்சு ரூபாயிலேருந்து பதினெட்டு ரூபாய்க்கு ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி பத்து ரூபாய்க்கும், தேர்டு குவாலிட்டி அஞ்சு ரூபாய்க்கும் விற்பனை ஆகியிருக்குது இன்றைக்கி. கருவேப்பிலை தழை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும். புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க.
முட்டைக்கோசுங்க, முட்டைக்கோசு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் நாற்பது கிலோ மூட்டை இரநூறுவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பது டு நாற்பது வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு முப்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அறநூறுவாய்க்கு ஹோல்சேல் ப்ரைஸில் வருதுங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நடக்குதுங்க. மர நெல்லிக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. பப்பாளிக்காய் வரத்து அதிகம், விலை குறைவு. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் எழுபது டு நூறுரூவாய்ங்க. சப்போட்டா பழம் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. மாங்காய் சீசனுக்கு இப்போ கோமாங்காய் வரத்து அதிகமாக வருதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டைக்காய் இருந்தால் இன்றைக்கி அதிகபட்ச விலையாக ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலை காய் மோசமாக இருந்தால் முந்நூறுரூவா வரைக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் கொத்தவரங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக இரநூறுவாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் முந்நூறு டு நானூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காய் தெளிவாக இருக்கணுங்க இந்த கண்டிஷனுக்கு போகிறோன்னா. பொரியல் தட்டை அதிகபட்ச விலையாக பதினஞ்சு கிலோ கொண்ட போய் இரநூறு டு நானூறுரூவா வரைக்கும் பொரியல் தட்டை விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி ஒரு கிலோ நூற்றி சாரி அறுபது டு எழுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி முப்பது டு நாற்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் இருந்தால் எண்பது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் இருந்தால் நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெள்ளரிக்காய் இருந்தால் ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து நல்லா பெஸ்ட்டாக இருந்தால் இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் காய்க்காய் நல்லா பெஸ்ட்டாக இருந்தால் ஏழ்நூறு எட்நூறு வரைக்கும் போகுதுங்க. நாற்றுக்காய் நல்லா பெஸ்ட்டாக இருந்தால் அறநூறுவாய்ங்க. தண்டுக்காய் கழிச்சு எல்லாமே திருப்பூர் மார்க்கெட்டில் பை நூறு நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான் போகுதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் பதினஞ்சு ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனையாகுதுங்க. அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அதுலேயும் சின்னப்பை இருபத்தஞ்சில் போய் பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இன்றைக்கி நூற்றி ஐம்பது டு இரநூறுவா தானுங்க. இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பத்து டு பதினாலுக்கும் மீடியம் சைஸ் இருபது ரூபா வரைக்கும் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பது டு முப்பத்தி நாலு வரைக்கும் தேங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. காய் அந்தளவுக்கு பெருவிட்டாக வரைக்கும் வந்து திருப்பூரில் நல்லா விலை கொடுத்து வாங்குறாங்க.
அடுத்து சுண்டைக்காய்ங்க. சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தர்பூசணிக்காய்ங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்ல வெய்கால சீசனுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஞ்சு டு எட்டுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் கழிச்சு காய் தான் வருதுங்க. நல்ல காய் வர்றது இல்லைங்க. நாற்பதுல மூட்டை இரநூறு டு இரநூத்தி ஐம்பது ரூபா கண்டிஷன் விற்பனை ஆகுதுங்க. கடையில் சில்லறை விற்பனை ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் இன்றைக்கி தேதியில் விற்கிறாங்க. கோவக்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக நானூறு ரூபாயிலேருந்து ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது டு முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர்ற பதிவு வீடியோ பாருங்கள். அனைத்து விவசாயிகளுக்கும் பயனுள்ள தகவலுங்க. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு திருப்பூர் மார்க்கெட்டை தினசரி காய்கறி தெரிஞ்சுக்கலாங்க. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு காய்கறி வேணும்னா நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், கால் பண்ணி சொல்லுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு வந்து நம்ம உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனல் மூலிமா சப்போர்ட் வந்துகிட்டே இருக்குங்க. நன்றி, வணக்கம்.